ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் வீடே கமகமக்கிற அரைச்சி விட்ட நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் மிளகு, சீரகம், சோம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் கொத்தமல்லி விதையை சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு வரமிளகாவையும் சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. இது எல்லாம் நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நிறம் மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சு பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் ஒரே டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சமாக சோம்பையும் தாளிச்சுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் தட்டி வச்சிருந்த சின்ன வெங்காயம் ஒரு கப் சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து வறுத்து விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கூடவே ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி பழம் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விடுங்க. ஓரளவுக்கு கரைஞ்சி வரட்டும். இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்துருச்சு அப்படின்னா அப்போது நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சிருந்த நாட்டுக்கோழியை டேரெக்டாக அதில் சேர்த்துக்கோங்க. நான் முக்கால் கிலோ நாட்டுக்கோழி போடுறேன். இந்த முக்கால் கிலோ கறிக்கு இந்த மசாலா தாராளமாக போதுமானது. இந்த அளவுக்கு செய்யும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த கறியில் கொஞ்சமாக மஞ்சள் தூளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் எல்லா பக்கமும் பட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் எடுத்துகிட்டு வந்து இதில் அப்படியே சேர்த்துட்டு கலந்து விடுங்க. இந்த மசால் எல்லா பீஸ்லேயும் நல்லா கோட் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்காவது பொறுமையாக கலந்து விடுங்க. தீ வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லா பக்கமும் கலந்து வரும்போதே இந்த கறியில் இருக்கிற எக்ஸஸாக இருக்கிற தண்ணி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே விட ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டிங்கன்னா கம கமன்னு ஒரு வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் இந்த குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி தாராளமாக ஊற்றுங்க. தண்ணி வந்துட்டு நீங்கள் ரசம் மாதிரி இருக்கிற கன்சிஸ்டன்சியில் தான் இந்த குழம்பே இருக்கும். ஆனால் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இருக்காதுங்க. அவ்வளோ ஒரு வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் பாருங்கள் எவ்வளோ தண்ணி வச்சுருக்கேன்னு. இந்த அளவுக்கு வச்சுட்டு குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நாட்டுக்கோழின்றதுனால அஞ்சு விசில் வைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் பண்ண கோழி அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சா போதும். சிம்மில் வச்சு எடுங்க, முடிஞ்ச வரைக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ கமகமக்கிற நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு தயார். இவ்வளோ அருமையான இந்த நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் இந்த மழை நேரத்தில் வச்சு கொடுங்க. சளி பிடிக்காம சூப்பராக இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.